ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ஒரு வருஷத்துல சிவபெருமானுக்கு நடைபெறும் மிக உயர்வான அபிஷேகங்கள்ல ஒண்ணுதான் அன்னாபிஷேகம். ஐப்பசி மாத பௌர்ணமியில் நடைபெறும் அன்னாபிஷேகத்தை ஒரு முறை தரிசனம் செய்தாலே கோடி முறை சிவ தரிசனம் செய்த புண்ணியம் நமக்கு வந்து கிடைக்கும். பௌர்ணமி நாள் அப்படின்றது சிவ வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த தினமாக சொல்லப்படுது. ஒவ்வொரு மாத பௌர்ணமியிலும் ஒவ்வொரு பொருளை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது சிறப்பானது. அப்படி ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு அன்னத்தால அபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிறது வந்து வழக்கம். இதை மகா அன்னாபிஷேகம் அப்படின்னு மகா அபிஷேகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஐப்பசி மாத பௌர்ணமியில் நடைபெறும் அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்தால் முக்தி கிடைக்கிறதோட அவங்களுடைய தலைமுறைக்கே அன்னத்தட்டுப்பாடு ஏற்படாது அப்படின்னு சொல்லப்படுது. ஐப்பசி பௌர்ணமி தினத்துல மட்டும் எதற்கு சிவனுக்கு அன்னத்தால அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யப்படுது? இதுக்கு பின்னாடி சொல்லக்கூடிய புராண கதை வந்து என்ன, இந்த அன்னாபிஷேகத்தோட சிறப்பு என்ன, ஐப்பசி மாத பௌர்ணமியில அன்னாபிஷேகம் நாம எப்படி வந்து செய்யணும், அதாவது வீட்டில் வழிபாடு செய்யறவங்க எப்படி அன்னாபிஷேகம் செய்து வழிபாடு வந்து செய்ய வேண்டும், எந்த நேரத்துல வந்து செய்யணும், அது குறித்த முழு தகவலையும் இந்த பதிவுல கொடுத்திருக்கேன். பதிவை முழுவதுமா வந்து பாருங்க, முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறேங்க. கமெண்ட் செக்ஷன்ல தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. ஐப்பசி மாதத்துல நடக்கக்கூடிய மிக முக்கியமான ஆன்மீக விழாக்கள்ல ஒன்று அனைத்து சிவாலயங்களிலும் நடக்கக்கூடிய அன்னாபிஷேகம். ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் சிவ வழிபாட்டுக்கு மிகவுமே ஏற்றது. ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் வரும் பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுக்கு ஒவ்வொரு பொருளால அபிஷேகம் செய்து வழிபடுவது அப்படின்றது மிகவும் சிறப்பு கூடியது. அப்படி ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு சுத்த அன்னத்தால அபிஷேகம் செய்து வழிபடுவது அப்படின்றது மிக மிக விசேஷமானதா சொல்லப்படுது. சுத்தமான பச்சரிசியை குலைவா வடித்து அதை நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறமா அந்த அன்னத்தை கொண்டு சிவபெருமானின் லிங்க திருமேனி முழுவதையும் போர்த்தி விடுவாங்க. அதோடு காய்கறிகள், பழங்கள் இதை கொண்டும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு வந்து செய்வாங்க. ஐப்பசி மாத பௌர்ணமியில் நடக்கக்கூடிய இந்த அபிஷேகத்துக்கு மகா அன்னாபிஷேகம் அப்படின்னு பேரு. அன்னாபிஷேகம் அன்னைக்கு சிவபெருமானுக்கு சாத்தப்படும் ஒவ்வொரு அன்னத்திலும் ஒரு சிவலிங்கம் இருப்பதா ஐதீகம். இதனால ஒரு அன்னாபிஷேக தரிசனம் கண்டா கோடி சிவலிங்கங்களை ஒரே நேரத்துல தரிசித்த மகா புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதோடு மட்டுமல்லாம அவங்களுடைய தலைமுறைக்கே அன்ன தரித்திரியம் ஏற்படாது அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு.
சிவபெருமானுக்கு தினமும் பலவிதமான பொருளை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டாலும் வருடத்துக்கு ஒரு முறை சில குறிப்பிட்ட பொருளால் செய்யப்படும் அபிஷேகங்கள் மிகப்பெரிய புண்ணியமா சொல்லப்படுது. கார்த்திகை மாத சோமாவரமான திங்கட்கிழமையில செய்யப்படும் சங்காபிஷேகம் எப்படி சிறப்பு வாய்ந்ததோ அதே மாதிரி ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவனுக்கு அன்னத்தால அபிஷேகம் செய்யப்படுவதும் சிறப்புக்குரியது. ஈசன் உலக உயிர்கள் அனைத்துக்கும் படியளந்த தினமா இந்த நாளை புராணங்கள் வந்து சொல்லுது. இறைவன் அனைத்து பொருளிலும் பரபிரமமாக நிறைந்திருக்கிறார் அப்படின்றத உணர்த்துவதற்காகவே இந்த அன்னாபிஷேகம் வந்து நடத்தப்படுது. இத்தகைய ஐப்பசி மகா அன்னாபிஷேகம் இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் ஐந்தாம் தேதி அன்னைக்கு புதன்கிழமையில வந்துட்டு வருது. நவம்பர் நாலாம் தேதி இரவு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு வந்து துவங்கி நவம்பர் ஐந்தாம் தேதி இரவு ஏழு மணி இருபத்தேழு நிமிஷம் வரைக்கும் பௌர்ணமி திதி வந்துட்டு இருக்கு. இந்த புதன்கிழமை நாளில் காலை பத்து மணி பதினாலு நிமிஷம் வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரமும் அதுக்கப்புறமா பரணி நட்சத்திரமும் வந்துட்டு இருக்கு. பெரும்பாலும் அன்னாபிஷேகம் அப்படின்றது அனைத்து சிவன் கோவில்களிலும் மாலை நேரத்துல தான் வந்து நடக்கும். ஆனா சில கோவில்கள்ல அந்த கோவிலின் பஞ்சாங்க விதிகளின்படி காலையில நடக்கிறதும் வந்து உண்டு. இந்த ஆண்டு பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் அன்னாபிஷேகம் நடத்தப்படுவது அப்படின்றது மிகவும் விசேஷமானதா சொல்லப்படுது. பொதுவா அன்னாபிஷேகம் ஐப்பசி மாத பௌர்ணமியில் அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்கள் இணைந்து வரும் நாளில் தான் வந்து நடத்தக்கூடியது வழக்கம். பரணி நட்சத்திரத்துக்குரிய அதிபதி சுக்கிரன். சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த இந்த நாள்ல சிவபெருமானின் அன்னாபிஷேகத்தை தரிசித்தா அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி சுகபோகமான வாழ்க்கை அமையும் அப்படின்றது ஐதீகம். முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் அன்னாபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும் அன்னாபிஷேகத்தை நேரில் தரிசித்தாலும் மிகப்பெரிய புண்ணியம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துல மட்டும் எதற்காக சிவனுக்கு அன்னத்தால அபிஷேகம் செய்து வழிபடுவது சிறப்புக்குரியதா சொல்லப்படுது அப்படின்ற காரணத்தை நாம வந்து பார்க்கலாம். நமக்கு சோறு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பசித்தாலும் சில பேருக்கு சோறு வந்து கிடைக்காது. ருசியா சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சாலும் சில பேருக்கு சோறு வந்து கிடைக்காது. உணவு இருந்தாலும் சிலரால சாப்பிட முடியாது. அன்னதோஷம் ஏற்பட்டவர்களுக்கு இந்த நிலை வந்து ஏற்படும். ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிவனை தரிசனம் செய்தா சொர்க்கத்துக்கு போகும் வரை சோறு கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கு மட்டும் அப்படி ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. அன்னைக்கு தான் சந்திரன் தன்னுடைய சாபம் முழுமையா தீர்ந்து பதினாறு கலைகளுடன் முழு பொலிவுடன் வந்து தோற்றமளிக்கிறான். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தின் போது சந்திரன் பூமிக்கு நெருக்கமா வந்து அதிக பொலிவோடு தோன்றுவான். அப்படிப்பட்ட சந்திரனை தலையில் சூடியவருக்கு அந்த முழுமையான ஒளியுடன் இருக்கக்கூடிய நாளில் சிறப்பு வழிபாடு செய்வதுதானே சிறப்பு. சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் எதனால செய்யப்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நவ கிரகங்கள்ல சந்திரனுக்கு உரிய தானியம் அப்படின்னா வந்துட்டு அரிசி. அதனாலதான் ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிறப்பு வழிபாடாக ஈசனுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுது. இந்த அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்து சிவபெருமானுக்கு படைக்கப்பட்ட உணவை சாப்பிட்டா அன்ன தோஷம் அன்ன துவேஷம் வந்து நீங்கும்.
அன்னம் பரபிரம்மம் அப்படின்னு சொல்லி உணவை இறைவனா பாவிக்கிறது நம்மளுடைய இந்து தர்மம். உடலை வளர்ப்பது மட்டுமல்லாம உள்ளத்தையும் வளர்ப்பது அன்னம்தான். கல்லினுள் வாழும் தேரை முதல் கர்ப்பப்பையில் வளரும் உயிர் வரை அனைத்து உயிர்களுக்கும் உணவு அளிப்பவர் ஈசன். அதனால தான் அன்னத்தை பற்றி அகமன்னம் அகமன்னம் அகமன்னது அப்படின்னு சாம வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருக்கிறான் என்பதே இதனுடைய பொருள். அன்னம்தான் உலகத்துல வாழக்கூடிய உயிர்களுக்கு அடிப்படை. உயிர்களை படைத்ததோடு மட்டுமல்லாமல் அவை உண்பதற்கான இரையையும் படைத்தருளிய இறைவனுக்கு நன்றி கூறும் விதமா ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தன்னைக்கு அன்னாபிஷேகம் வந்து செய்கிறோம். இந்த அன்னாபிஷேகம் தோன்றினதுக்கு பின்னாடி ஒரு புராண கதையும் சொல்லப்படுது, அதையும் நாம தெரிஞ்சுக்கலாம். பிரம்மதேவனுடைய கர்வத்தை அடக்க நினைத்த சிவபெருமான் பிரம்மாவோட ஒரு தலையை வந்து கொய்து விடுறார். துண்டிக்கப்பட்ட தலை சிவபெருமானுடைய கையையே வந்து கவிக்குது. அவரை, அதாவது சிவபெருமான பிரம்மகத்தி தோஷம் வந்து தொற்றிக்குது. சிவபெருமான் தன்னுடைய சுயத்தை இழந்து விடுகிறார். இதனால கையை கவிக்கொண்ட பிரம்மனுடைய அந்த கபாலம் வந்து பிச்சை பாத்திரமா வந்து மாறிவிடுது. யார் பிச்சை போடுறப்ப இந்த கபாலம் அன்னத்தினால நிறையுதோ அப்பதான் அந்த கபாலம் சிவபெருமானுடைய கையை விட்டு பிரியும் அப்படின்றது விதி. சிவபெருமான் காசிக்கு செல்லும் போது அன்னபூரணி அந்த கபாலத்துல அன்னமிடுறாங்க. அவளுடைய அன்பினால் கபாலம் அன்னத்தினால் நிறைய பிரம்மனுடைய தலை சிவபெருமானை விட்டு விலகுது. சிவபெருமானும் பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபட்டும் மாயையிலிருந்தும் விடுபடுறாரு. அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட அந்த நாள் ஐப்பசி மாத பௌர்ணமி திருநாள். அதனால தான் சிவபெருமானுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமியில் மட்டும் அன்னாபிஷேகம் வந்து செய்விக்கப்படுது. அடுத்ததா சிவ அபிஷேகத்துக்கு சிறந்த பொருட்கள் என்னென்ன அதையும் நாம தெரிஞ்சுக்கலாம். உமை ஒரு பாகமாக இருக்கக்கூடிய சிவபெருமான் அபிஷேக பிரியர். அதனால அவருக்கு பதினோரு வகையான பொருட்களால அபிஷேகம் செய்வது வந்து சிறப்பு. அது தூய நீர், பசும்பால், இளநீர், கரும்புச்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள், அன்னம். இதுல மிகவும் சிறப்பானது அன்னாபிஷேகமே. ஒருவன் எத்தகைய உணவு உண்கிறானோ அதை பொறுத்தே அவனுடைய மனம் இருக்கும் அப்படின்னு சொல்லுது நம்மளுடைய உபனிஷத்துக்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த அன்னத்தை கொஞ்சம் கூட நாம வீணாக்க கூடாது அப்படின்றத உணர்த்தவும் அன்னத்தின் தெய்வீகத்தன்மையை எடுத்துக்காட்டவுமே அன்னாபிஷேகம் வந்து செய்யப்படுது. இந்த அன்னாபிஷேகம் எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பச்சரிசி வடித்து சற்றே ஆற வைக்கப்பட்டு அந்த அன்னத்தை கொண்டு சிவலிங்க திருமேனி முழுவதையும் மறைத்து அதற்கு மேலாக காய்கனி வகைகளை கொண்டு அலங்காரம் வந்து செய்வாங்க. இந்த வேளையில யஜுர்வேதம், ருத்ரம், சாமகம் போன்ற மந்திரங்களை பாராயணம் வந்து செய்வாங்க. லிங்கத்தின் ஆவுடையிலும் பானத்தின் மீதும் சாத்தப்பட்ட அன்னத்தை எடுத்து சென்று கோயில் குளத்திலோ அல்லது ஆற்றிலோ வந்து கரைப்பாங்க. இது நீர்வாழ் உயிர்களுக்கு உணவு. நாம் உண்ணும் அன்னமே ஆண்டவன். அவனே அன்னத்தின் வடிவில் இருக்கிறான். அவனே நமக்கு படி அளப்பவன். எனவே இறைவனுக்கு அன்னாபிஷேகம் அப்படின்றது நாம அவனுக்கு செலுத்தக்கூடிய நன்றிக்கடன். நல்ல அதிர்வுகளும் உடலுக்கு தேவையான கதிர்வீச்சுகளும் நிறைந்திருக்கும் மேல்பாகத்துல சாத்தப்பட்ட அன்னம் மனிதர்களுக்கு பிரசாதமா வந்து கொடுக்கப்படுது. இந்த பிரசாதத்தை நாம சாப்பிட்டா நோய் நொடிகள் வராது, குழந்தை பாக்கியம் கிட்டும் அப்படின்றது ஐதீகம்.
சோறுநாத் சொக்கநாதர், சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு மக்கள் இதை வந்து சொல்வதுண்டு. இந்த கலியுகத்துல முக்தி பெறும் வழிகளில் முதன்மையானது பக்தியும் அன்னமிடுதலும். அன்னம் ஒடுங்கினால் சகலமும் ஒடுங்கிவிடும். பசியால் வாடுபவர்களுக்கு உணவு தராமல் விரட்டினால் அன்னதோஷம் நமக்கு வந்து ஏற்படும். அன்னதோஷம் பீடித்தால் வீட்டில் எவ்வளவு உழைத்தாலும் செல்வம் தங்காது அப்படின்னு சொல்லப்படுது. தரித்திரியம் ஆட்டி படைக்கும். அன்னதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அன்னதுவேஷம் அப்படின்னு உணவை கண்டாலே ஒரு வெறுப்பு வந்து உண்டாகும், நோய் ஏற்படும். அன்னதோஷத்தாலும் அன்ன துவேஷத்தாலும் பீடிக்கப்பட்டவர்களும் ஈசனுக்கு பக்தியுடன் அன்னாபிஷேகம் செய்கிறது மூலமா முக்தியை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஈசனுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படும் உணவை அப்படியே உண்ணக்கூடாது. தயிரோ அல்லது வெண்ணெயோ கலந்துதான் வந்து சாப்பிடணும். அன்னாபிஷேக வைபவத்தை தரிசித்தால் வாழ்க்கையில உணவு பஞ்சமே ஏற்படாது, எந்தவித தோஷங்களும் நெருங்காது, சொர்க்கத்துக்கு போகும் வரைக்கும் சோறுக்கு தட்டுப்பாடு வராது அப்படின்றது நிச்சயம். எம்பெருமான் ஈசனுடைய இந்த அன்னாபிஷேகத்தில் நீங்களும் பங்கு பெற்று ஈசனின் அருளை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.